மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் ஒவ்வொரு மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தை தொடங்கி இப்போ நம்ம மாதம் மார்கழியில வந்து நிற்கின்றோம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டுங்க. அதாவது காலம் செய்வதைப் போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வழியில மாதங்களில் நான் மார்கழி என்ற மாதம் என்று சொன்னாலும் கூட இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். கன்னிராசியில இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமானால் உத்திரம் ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு கிரகங்களுடைய எந்த கிரகங்கள் எங்கு இருக்கும் என்று பார்த்தா இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் த பலம் பெற்று பார்த்தீங்கன்னா பலம் பெற்றிருக்கின்றார், தனுசுல இருக்கின்றார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலையும், ராகு பொறுத்த வரைக்கும் மீனத்திலையும், குரு பகவான் ரிஷபத்திலையும், செவ்வாய் கடகத்திலையும் இருக்கின்றார்கள். எப்படி இருக்கின்றார் செவ்வாய் கடகத்துல பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்று இருக்கின்றார். அதே இந்த குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில தான் இருக்காருங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், இந்த வக்ரகதி காலம், இந்த செவ்வாய் மட்டும் வக்ரகதி ஆகின காலகட்டத்தில் கவனமா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியிலையும், புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியிலையும் இவர் இருந்து பலன்களை தரப்போகின்றார்கள் இந்த மார்கழி மாதம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உத்திரம் ரெண்டு மூணு நாள் அஸ்தம் சித்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மாயன் மொழியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், பிரச்சனைகளை மட்டுமே கடுமையான ஒரு விரைய செலவை சந்தித்து வந்த ஒரு காலகட்டம் கடந்த காலம். கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் என்னை பொறுத்தவரையும் இந்த மார்கழி மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைகிறது. மூன்று கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கிரகங்கள், இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருந்தாலும் கூட மற்ற மூன்று கிரகங்கள் இந்த செவ்வாய் குரு கெடுபலனை குறித்து நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு வல்லமை தரக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு பிற ஈர்க்கின்ற ஒரு தன்மை, வெற்றி நோக்கி நகர்த்துகின்ற ஒரு தன்மையை கன்னிராசிக்கு அமைத்து தருகிறார். அந்த வகையில பார்க்கும்போது முயற்சிகள் வெற்றியாகும். இது ஒண்ணுதாங்க முக்கியம். இந்த மாதத்துல நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடி, நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒரு முயற்சி, அந்த முயற்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, நிதானம். ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ரகதியில் இருக்கின்றார். அதாவது புரிந்து கொண்டுள்ள காரகத்தன்மையுடையவன் செவ்வாய். அவன் வக்ரகதியில் இருப்பதனால எளிதில் யாரையும் புரிந்து கொள்ள முடியாது. சில தடுமாற்றங்களை வாழ்க்கையிலேயும் தொழிலையும் நம்ம சந்தித்து தான் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதிலும் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவர் குரு. அவரும் வக்ரகதியில் இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சற்று நிதானமான ஒரு போக்கைத்தான் நீங்கள் கையாள வேண்டும். பொறுமையோடு தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையோடு தான் இந்த மாதத்தை நீங்கள் கடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்து விட்டால் தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து விடுபடுவதோடு இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது முயற்சிகள் பலிதமாகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்கு. பேச்சில வெற்றி கிடைக்கும். இதுவரை உங்கள் பேசுகின்ற பேச்சு பிறகு மன வேதனை கொடுத்தாலும் சுட எரிச்சலை கொடுத்தாலும் கூட தன்னம்பிக்கை தர மறந்தாலும் கூட நீங்கள் பேசுகின்ற பேச்சு அற்புதமான ஒரு மாற்றத்தை கன்னிராசிக்கு தரும். எதிலும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை அமைவதற்கான ஒரு காலகட்டம் இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்கு. காரிய தடைகள் விலகும். காரிய தடைகள் பார்த்தீங்கன்னா இதுவரை காரிய திருமண முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க. அந்த சில பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்தித்திருப்பீர்கள். தொழில் முயற்சி, தொழில் சார்ந்த ஒரு வேலை தேடுகின்ற படலம், இதெல்லாம் இருந்து வந்த அந்த காரிய தடைகள் எல்லாம் படிப்படியாக விலகுகின்ற ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்கு அமையும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகின்ற ஒரு நிலையும், நினைத்த காரியம் நிறைவேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலையும், சிலருக்கெல்லாம் வீடு கட்டுகின்ற யோகம் உண்டு. ஆனாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம், செவ்வாய் வக்ரகதியில இருப்பதனால பூமி சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து போக இருப்பதனால ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. சனி பகவானை பொறுத்தவரை சனி அமர்ந்து நன்மைகளை வழங்குவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் இத்தரம் மறந்ததை இவர் கொடுப்பார், இவர் கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதை போல மற்ற கிரகங்கள் கைவிட்டாலும் கூட சனி ஒருவனே கன்னி ராசிக்கு நல்ல மாற்றங்களை தரப்போகின்றார். அதே நேரத்தில் யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ள வேண்டாம். இப்ப குறிப்பா சொல்ல போனா அரசு துறையில வேலை செய்பவர்களும் பொதுத்துறையில வேலை செய்பவர்களும் யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. சூரியன் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள். அந்த மூன்று கிரகங்கள் யாரு? களத்திரகாரகன் சுக்கிரன், சனி பகவான், சூரியன். மூன்று கிரகங்களும் சோழி பிரசனத்தில் சரியாக அமைய வேண்டும். அந்த வகையில பார்க்கும்பொழுது மூன்று கிரகங்களும் பலமாகத்தானே கன்னிராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் அமைந்திருக்கின்றார்கள். சூரியன், சனி, செவ்வாய் சஞ்சரிப்பதும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய சந்தர்ப்பம் தான். ஆதரவு சிறப்பா இருக்கும். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மன கசப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட நட்புடன் பழகுவார்கள். புதன் அரு அருளினால எதிர்ப்பு தெரிவித்தவர்களோட நட்பா பழகுவாங்கன்னா அதே நேரத்துல நெருங்கியோட பழகிட வேண்டாம், கொஞ்சம் நிதானமா இருங்க. அவர்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா சொல்லப்போனா உங்களுடைய திறமையும் அறிவும் வெளிப்படுத்தக்கூடிய, உங்களுடைய மனோதுடம் வெளிப்படுத்தக்கூடிய, உங்க மனோதைரியம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை புதன் கன்னிராசிக்கு அமைத்து தருகின்ற. செவ்வாய் பலமாக இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியில் இருப்பதனால எல்லா வகையிலும் ஜெயித்து காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். சாதகமான பலன்கள் வந்து சேர்கின்ற மாதம் இந்த மார்கழி மாதம். அதே நேரத்தில் சச்சரவுகளும் வீண் பிரச்சனைகளும் அகல்கின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை இலத்திரகாரகன் சுக்கிரன் கன்னிராசிக்கு அமைத்து தருகின்றார். நல்ல சந்தர்ப்பங்களும் நல்ல வாய்ப்புகளும் வாசல் கதவை தட்டுகின்ற ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொட்டது துலங்கும். வருங்காலத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு சிந்தனையும் எதிர்காலத்தை பற்றி ஒரு தெளிவும் ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த கன்னிராசிக்கு இந்த மாதமாக அமைகின்றது. அதே நேரம் பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள் வக்ரகதி இருப்பதனால கொஞ்சம் நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துல நன்மை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்கு அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் செவ்வாய்க்கும் சில எளிய பரிகாரங்கள். அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துல பிரகஸ்பதிக்கு ஒரு அற்புதமான ஆலயம். அந்த பிரகஸ்பதிக்கு மஞ்சள் ஆடை அணிவித்தோ மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் ஒரு விளக்கேற்றி வைத்து நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம் கன்னிராசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.